ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இது பிஆர் வாக்ஸ் அண்ட் டாக்ஸ் நம்ம யூடியூப் சேனல் நம்ம சேனல்லிருந்து போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்க கேட்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு இல்லையா அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல்லிருந்து போடக்கூடிய எல்லா வீடியோஸ்னுடைய நோட்டிகேஷனும் ஃப்ரெஷ்ஷாக இம்மிடியட்டா உங்களுக்கு வந்துடும் அதை ஓப்பன் பண்ணி அந்த கதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம் அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க பண்ணிட்டு அந்த கதையெல்லாம் கேட்டுட்டு லைக் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் குரூப்புக்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பாக்ஸும் உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்க இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய ஒரு சிறுகதை திரு பிரபஞ்சன் அவர்கள் எழுதிய பங்காளிகள் அப்படிங்கிற ஒரு குடும்ப சிறுகதை அதுதான் கேட்க போகிறோம் கண்டிப்பாக பங்காளிகள் அப்படின்னா நமக்கு யாருன்னு தெரியும் கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே அது தெரியும் ஆனால் இந்த கதையில் பிரபஞ்சன் அவர்கள் வந்து யார் பங்காளிகள்னு சொல்கிறாரு அப்படிங்கிறத வந்து இந்த கதையை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் இந்த கதை கண்டிப்பாக யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயத்தில் சொன்னோம் அப்படின்னா இயற்கையை ரசிக்க தெரிஞ்சவங்களுக்கு உயிரினங்கள் மேலே அதாவது பறவைகள் மேலே பெட் அனிமல்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு அன்பு வச்சிருக்காங்களோ உங்களுக்கு எல்லாருக்குமே கண்டிப்பா இந்த கதை பிடிக்கும் நீங்க இந்த கதையை கேட்டுட்டு உங்க கருத்தை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க ஓகேவா கேட்கலாமா பங்காளிகள் சிட்டுக்குருவி பட்டு ரோஜா இவை இரண்டினில் எதை ஆதரிப்பது எதை நிராகரிப்பது என்பது எனக்கு ஒரு பிரச்சனையாயிற்று ஒரு சிட்டுக்குருவியின் உயிருக்கும் ஒரு பட்டு ரோஜாவின் உயிருக்கும் ஒரு மனிதனாகிய என் உயிருக்கும் அடிப்படையில் ஏதேனும் வித்தியாசம் இருக்கிறதா இல்லை நாங்கள் மூவருமே பூமியின் சம பங்காளிகள் இது எனக்கு தெரிகிறது ஆனால் அந்த சிட்டுக்குருவிக்கு இது தெரியவில்லையே அனாவசியமாக ஒரு பாவமும் அறியாத பட்டு ரோஜாக்களை அது கொன்று போட்டு கொண்டிருந்தது மரங்கள் அடர்ந்த இந்த பகுதிக்கு நாங்கள் சமீபத்தில் தான் குடி வந்தோம் சின்ன டைரி மாதிரி அடக்கமான வீடு எனக்கும் சுமதிக்கும் எங்கள் இரண்டு குழந்தைகளுக்கும் இது அரண்மனை ஜன்னல்களின் குறுக்கு கட்டைகளிலும் சிமெண்ட் மறைப்பு மேலும் அமர்ந்து காக்கைகளும் சிட்டுக்குருவிகளுமே எங்கள் வாடிக்கையாக துயிலெழுப்பும் கடூரமான கார் பஸ் லாரி ஹாரன்களை கேட்டு கேட்டு புண்பட்ட காதுகளுக்கு பறவை இறைச்சல் இதமான வெந்நீர் ஒத்தடம் அடுப்பு பலகாரம் பெரும்பாலும் எங்கள் வீட்டில் இட்லியாகத்தான் இருக்கும் இட்லி மாவில் தோசை கூட சுடலாம் என்று ஒரு வித்தியாசம் கருதி பெரியோர்கள் வைத்திருக்கிறார்கள் இயற்கை ஆனால் சுமதிக்கு ஏனோ தோசை வார்ப்பது பெரும் சங்கடம் தருகிற ஒரு காரியம் இன்னைக்கு தோசை பண்ணக்கூடாதா என்று நான் கேட்டுவிட்டேன் என்றால் போச்சு ஏதோ பாவ காரியத்தை செய்ய சொன்னது போல அவள் திடுக்கிட்டு போய்விடுவாள் பரபரவென்று இரண்டு ஈடு இட்லியை சைபர் சைபராக சுட்டு இறக்கி வைத்து விட்ட பிறகுதான் அவளுக்கு அந்த காலை பொழுது ரம்மியமாகும் ஒரு மந்தகாசம் அவள் முகத்தில் தவழும் சுட்டு முடித்த பிறகு முதல் இட்லியை துண்டு துண்டாய் பெய்த்து காக்கைக்கு போடுவாள் பசித்து காத்து கொண்டிருக்கும் அந்த ஜீவன்கள் இட்லியை தின்று பசியாறு திருப்தியுடன் அகலும் அப்புறம் சிட்டுக்குருவிகள் தயங்கி தயங்கி வந்து சாய்வாக தலையை சாய்த்து அவளை பார்க்கும் அவைகளுக்கு என்று ராத்திரியே எடுத்து வைத்த பழைய சோற்றில் ஒரு கைப்பிடி எடுத்து இறைப்பாள் அவை கொத்தி கொண்டு ஓடும் எங்க என்ன டிரான்சிஸ்டர் வாங்கி வந்தீங்களே ஒரு அட்டை பெட்டியில போட்டு அந்த பெட்டி பரன் மேல இருக்கு கொஞ்சம் எடுத்து கொடுக்கறீங்களா எதுக்கு இப்ப அது பாவங்க அந்த சிட்டுக்குருவிங்க சுத்தி சுத்தி வருது நேத்தெல்லாம் எங்கெங்க இருந்தோ மணல் காய்ந்த புல்லு குச்சின்னு எதையோ பொறுக்கிக்கிட்டு வந்து பரல்ல சேர்த்து வச்சிருக்குதுங்க நாமே அதுங்களுக்கு ஒரு கூண்டு செஞ்சு கொடுத்துட்டா என்ன கேட்டேன் சரி வா எடுக்கலாம் நான் ஸ்டூல்ல நிக்கணும் வலிக்கு விட்டுடுமா அவளுக்கு ஒரே வெட்கம் உன்னை லவ் பண்ண கூப்பிட்டலாமா கொஞ்சம் தான் கூப்பிட்டேன் பரணில் இப்போதைக்கு தேவையில்லை என்று போட்டு வைத்திருந்த என் ஷூக்கள் சிட்டுக்களுக்கு கூண்டாகி இருந்தன ஷூக்களின் உள்ளே நிறைய பொருட்கள் குச்சிகள் என்று குவிந்திருந்தன எனக்கு பக் என்றது நூற்றி ஐம்பது ரூபாய் ஷூக்கள் பரவாயில்லைங்க அப்புறமா எடுத்துக்கலாம் என்றால் சுமதி செருப்பு இன்னைக்கோ நாளைக்கோ இருக்கு சுமதி ஷூவை எடுக்கலாமா ஐயோ அத அவைகளை தொந்தரவு செய்துவிடக் கூடாது என்கிற முன் ஜாக்கிரதையோடு அந்த அட்டை பெட்டியை எடுத்தேன் அப்படியும் அரவம் கேட்டு ஒரு சிட்டு சிடுக்கென்று என் காதோரம் பறந்து போய் ஜன்னல் கட்டையில் உட்கார்ந்து என்னை பார்த்தது அதற்கு கோபம் வந்திருக்க கூடும் நியாயம்தானே நம் வீட்டுக்குள் அந்நியன் அனுமதியின்றி வந்தால் நமக்கு கோபம் வராதா அந்த அட்டை பெட்டியில் ஒரு பழைய ஒற்றை ரூபாய் அளவுக்கு துளை செய்து பாத்ரூமுக்கு எதிரில் பத்திரமாக இருக்க வைத்தோம் சிட்டுக்கள் தங்கள் இருப்பிடத்தை அட்டை பெட்டிக்கு மாற்றிக்கொண்டன அந்த சில நாட்கள் அவைகளின் இயக்கத்தை நான் கவனித்தேன் அடடா ஆணும் பெண்ணுமாக அந்த ஜோடி தங்கள் வீட்டை தயார் கொள்ளும் சுறுசுறுப்பும் நேர்த்தியும் தங்கள் வீட்டுக்குள் வர இருக்கும் புதிய வரவுக்காக தங்கள் குழந்தைகளுக்காக அந்த பெற்றோர்கள் எடுத்துக்கொள்ளும் தாய்மை நலம் கனியும் அந்த அன்பு சுரக்கும் நெஞ்சங்கள் என்னை மிகவும் கிளர்த்தின இவைகள் உயிர் சுழற்சியின் உன்னதமான வெளிப்பாடு சிட்டுக்குருவிகளே உங்களுக்கு இதை கற்றுக் கொடுப்பது யார் இந்த உள் உணர்ச்சியை தூண்டியது எது அவை சாப்பிட்டனவா ஓய்வு எடுத்துக் கொண்டனவா தெரியவில்லை ஓய்வு ஒளிச்சல் இல்லாமல் தங்கள் சின்னஞ்சிறிய வாய்களில் ஏதேனும் பொற்களை குச்சிகளை கவ்விக்கொண்டு வருவதும் போவதுமாக அவைகளை பெட்டிக்குள் விட்டு செல்வதுமாக இருந்தன கீச்சு கீச்சு என்று கத்திக்கொண்டே இருக்கும் சத்தம் இடையறாது கேட்டுக்கொண்டே இருந்தது விடுமுறை வந்தது விடுமுறை என்றதும் குழந்தைகளுக்கு தாத்தா வீடு தானே ஞாபகத்துக்கு வரும் எங்கள் குழந்தைகளையும் தாத்தா வீட்டில் விட்டு வர நாங்கள் போயிருந்தோம் வரும்போது சுமதி ரொம்ப நாளாக சொல்லிக்கொண்டிருந்த கொண்டிருந்த பட்டு ரோஜா செடியும் துளசி செடியும் கொண்டு வந்திருந்தாள் பட்டு ரோஜாக்கள் வெயில் விரும்பிகள் எவ்வளவுக்கு எவ்வளவு வெயிலை தின்கின்றனவோ அவ்வளவு அவ்வளவு பூக்களாய் உதிர்ப்பவை எங்கள் வீட்டில் வெயில் வரும் இடம் பாத்ரூமுக்கு முன்னும் குருவிகளின் அட்டை பெட்டிக்கு கீழேயும் தான் இருந்தது எனவே அட்டை பெட்டிக்கு கீழேயே ஜாடிகளில் அந்த ரோஜாக்களையும் துளசி செடியையும் ஜாடிகளில் நட்டு வைத்தோம் சிட்டுக்குருவிங்க குஞ்சு பொறிச்சாச்சு என்று ஒரு நாள் மாலை நான் அலுவலகம் விட்டு திரும்பியதும் என் மூத்த மகன் சொன்னான் சிட்டுக்குருவிகளின் ஒவ்வொரு அசைவையும் கூர்மையாக கவனித்து எங்களுக்கு சொல்பவன் அவன் அப்பா அந்த குஞ்சுகளை நீ பாக்கணுமே ஐயோ செக்க செவ்னு சிவப்பு திராட்சை போல மாதிரி இருக்கு நான் பாத்ரூமுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு பார்த்தேன் யாரும் இல்லன்னு தெரிஞ்சதும் அந்த குஞ்சுங்க வெளியே வந்து சந்து வழியா பாக்குதுப்பா ஆனு வாயை திறந்துகிட்டு நிக்குது பெரிய சிட்டுங்க வந்து அதுங்க வாயில என்னமோ ஊட்டுதுப்பா சுமதி கடுகடுத்து போயிருந்தாள் அவள் ஆசையாக ஊரிலிருந்து எடுத்து வந்து நட்ட துளச்சி செடியை சிட்டுக்கள் கொத்தி போட்டிருந்தன சின்ன அது நான் ஜாடிக்கு அருகில் நின்று கவனித்தேன் துண்டாக இரண்டு பட்டு கிடந்தது அந்த துளசி செடி என்ன அநியாயம் பாருங்க இன்னைக்கு காலை கால என்ன அநியாயம் பாருங்க இன்னைக்கு காலையில தாங்க பட்டு ரோஜா பூத்துச்சு காலையில பார்த்தவ பத்து மணிக்கு நீங்க ஆபீஸுக்கு போனதும் ஒழிக்கலாம்னு இங்க வந்தா பூவை காணும் அத்தோட அந்த பட்டு ரோஜா கிளைய கூட கடிச்சு வச்சிருக்கு என்றாள் சுமதி அவள் குரலில் ஆழ்ந்த விசனம் தொனித்தது பட்டு ரோஜா செடிகளின் அருகம்புல் மாதிரியான இலையையும் கொத்தி மொட்டையாக்கி விட்டிருந்தன் சிட்டுக்குருவிகள் நான் ஜன்னல் கட்டையை கவனித்தேன் குருவிகள் மிக சாதுவாக கீச் கீச் என்று என்னவோ சொல்லிக் கொண்டு உட்கார்ந்திருந்தன தான் செய்தது என்னவென்றே அறியாத ஜீவன்களாய் உயிரை விட்டு உட்கார்ந்திருந்தன அவை மூக்கும் பலமும் மட்டுமே இருக்கிற காரணத்தால் சிட்டுக்குருவிகள் பட்டு ரோஜாக்களை கொன்று போட்டிருந்தன என்னங்க பண்ணலாம் என்று கேட்டாள் அவள் எனக்கு ஒண்ணும் தோன்றவில்லை அறிவால் இந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டுவிட முடியாது என்றால் கூண்டை செடிகள் பிழைக்கும் ஆனாலும் பறவைகள் என்ன பண்ணும் இன்னும் இறகு முளைக்காத அந்த குஞ்சுகள் தாக்கைகள் பருந்துகளுக்கு தீனியாகிவிடுமே செடியை தெருவிழ வைக்கலாமா மாடு மேயும் பையன்கள் கை சும்மா இருக்குமா சுமதிக்கு அந்த சிட்டுக்குருவிகளின் மேல் ஏராளமான எரிச்சல் இந்த சனியனுங்களுக்கு போய் இடம் கொடுத்தனே என்ன சொல்லணும் என்று கோபித்துக் கொண்டாள் தன்னையே பாவம் அதுங்களுக்கு என்ன தெரியும் நீங்க சும்மா இருங்க உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது என்று என்னை கடிந்து கொண்டால் சுமதி நான் அமைதியாகிவிட்டேன் யோசிக்கும் போது ஒரு விஷயம் தெளிவாயிற்று குருவிகள் இருக்கும் வரை எங்கள் வீட்டில் செடி வளராது ஒரு நாள் என் மகன் சொன்னான் அப்பா சிட்டுக்குருவிகள் பறந்து போயிடுச்சுப்பா இப்ப கூண்டு காலி நான் கூண்டை எடுத்து உதறினேன் குப்பைகள் கீழே விழுந்தன தூசு தட்டி பெட்டியை பரணில் வைத்தேன் சுமதி மீண்டும் செடி வைக்கும் முயற்சியில் இறங்கினாள் இப்போது அவைகளுக்கு எந்த எதிரிகளும் இல்லை பட்டு ரோஜா குழந்தைகளின் கண்ணங்களைப் போல எவ்வளவு அழகாக பூக்கிறது குடிக்கும் தண்ணீரில் துளசி எப்படி மணக்கிறது பிரபஞ்சன் அவர்கள் எழுதிய பங்காளிகள் சிறுகதை முற்றும் பிரபஞ்சன் அவர்கள் எழுதின நிறைய கதைகள் நம்ம சேனலில் நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன் அதில் முதல் முதல் கொடுத்த கதை அப்பா வின் வேட்டி அப்படிங்கிற ஒரு கதை அந்த கதையினுடைய லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன் கண்டிப்பாக கேளுங்க அந்த கதையை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்துருக்கேன் ஆனால் அப்போ இருந்த சப்ஸ்கிரைபர்ஸ் வியூவர்ஸ் அதிகமாக பார்க்கல இப்போ நீங்கள் அதை கேளுங்க எந்த அளவுக்கு உங்க மனசுல பாதிக்கும் கண்டிப்பாக நிறைய பேத்துக்கு அது மாதிரி அனுபவங்கள் கூட ஏற்பட்டிருக்கலாம் வாழ்க்கையில் அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம் கண்டிப்பாக நீங்கள் அதை கேட்கணும்னு நான் இப்போ இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன் நன்றி